ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 சாமுவேல் புத்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனம். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமல் போன பாவத்து நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தான். ஆம் தேவஜனமே, சத்தியத்தை அறிந்து ஆசாரியனாகிய ஏலி அவன் குமாரர்களை அடக்காமல் போன பாவம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், கர்த்தரை அறிந்தவர்கள், வேதத்தை எடுத்தவர்கள், வேத வசனத்தின்படியாய் நடக்கிறவர்கள் நம் பிள்ளைகளை வசனத்தின்படியாக நடத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இந்த இடத்திலே பார்க்கிறோம், அவர்கள் செய்த பாவத்தை அடக்காமல் போவது ஒரு பாவம் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது யார் செய்த பாவம்? ஏலி செய்த பாவம். பெற்றோராகிய நாம் பிள்ளைகளை கண்டிப்புடன் கூட, பிள்ளைகளை கவனத்துடன் கூட வளர்க்க வேண்டும். அவர்கள் தவறு செய்யும் பொழுது தட்டி கொடுத்து செல்லுகிறவர்களாய் அல்ல, அவர்கள் தவறு செய்யும் பொழுது கண்டித்து, நீ போகிற வழி தவறான வழி என்று சொல்லியும், நாம் பைபிளை எடுத்திருக்கிறோம், வேதத்தை எடுத்தவர்கள் வேதத்தின் வழியாய் நடக்க வேண்டும் என்று சொல்லியும் நாம் சொல்லிக் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மாறாக ஆசாரியனாகிய ஏலி, தேவனுடைய வேதத்தை சுமந்திருக்கிறவனாகிய ஏலி, தினமும் தேவாலயத்தில் பலி செலுத்துகிறவனாகிய ஏலி என்ன செய்யவில்லை? தன் பிள்ளைகளை அடக்கவில்லை. ஆம் தேவ ஜனமே, நம்முடைய குடும்ப ஆசிர்வாதம் இதோ, நம்முடைய குடும்பம் ஆசிர்வாதமாக இருக்க வேண்டுமா? நீங்காத சாபம் நம்முடைய குடும்பத்தை விட்டு நீங்க வேண்டுமா? நாம் பிள்ளைகள் செய்கிற தவறை நாம் தட்டி கேட்டு பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்துகிற ஒரு பெற்றோராக நாம் இருக்க வேண்டும். பாருங்கள், ஏலியை குறித்து அவர் சொல்லுகிறார், தன் பிள்ளைகள் செய்கிற தவறை அடக்காமல் போன பாவமாம் அது. பிள்ளைகள் செய்கிற தவறை அடக்காமல் கண்டிக்காமல் போனால் அது பாவம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, பிள்ளைகள் மதியற்று அறிவற்று செய்வார்கள் சில செயல்களை. ஆனால் நாமோ பிள்ளைகளை நித்திய ஜீவனுக்கு பாத்திரர்களாக நாம் நடத்த வேண்டும். எனவே தேவ ஜனமே, பிள்ளைகளுக்கு இதோ செல்லம் தேவைதான், பிள்ளைகளை நாம் நேசிக்க வேண்டும் தான். அதே போல கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகளை கண்டிப்புடனும் கவனத்தோடும் அவர்கள் தவறு செய்யும் பொழுது இதோ அவர்களை கண்டித்து நல்வழிப்படுத்துகிற ஒரு பெற்றோராகவும் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆம், அப்படியாய் உங்கள் பிள்ளைகளை வளருங்கள். நிச்சயம் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஏலியை போல நாங்கள் இல்லாதபடிக்கு ராஜா, எங்கள் பிள்ளைகளை கவனத்தோடு கருத்துடனே நாங்கள் வளர்க்க, பிள்ளைகள் செய்கிற தவறை நாங்கள் தட்டி கேட்டு நடக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்க, படிப்பு மாத்திரமல்ல ராஜா, ஒழுக்கங்களையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க, தேவ பக்தியையும் சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.